எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். பாருங்க, நாங்கள் ஒரு இவ்வளவு காலம் இந்த சுவிஸில் இருந்து எங்களோட வீட்டு கிட்ட தான் இருக்குது இந்த பாதை. ஆனால் ஒரு நாளுமே நடந்து போகல. இன்றைக்கு தான் இந்த நான் 35 வருஷத்துக்கு பிறகும் இவர் 40 வருஷத்துக்கு பிறகும் இந்த பாதையில் போகிறோம். பாருங்க,
நான் முதல் போயிருக்கேன்.
எனக்கு ஞாபகம் இல்லையாம். சிரேம் முந்தி போயிருப்பாராம் வந்த நாட்களில். பார்த்து என்னடா சச்சரவா சரக்கு கவனமாப்பா, இடம் இருக்கே போ. கொஞ்சம் இங்கே எப்பன் சரக்கினா அப்படியே உருண்டு. என்ன கத்துது? ஓடிச்சு.
இடத்துக்கு போகுது.
அதான் அங்கே போய் அல்டனை இறங்குவது என்ன அல்டனாக்கே இறங்க இல்லை. சரியா,
அங்கே போகுது தெரியாத
எங்க மோசக்கிட்ட இறங்கிடம் இருக்கு. இவேண்ட பக்கத்துல போகும் அந்த வீட்டடி. என்ன நடக்குது? திரும்பி போவோமே. ஏண்டா அது இப்படியே எங்க போதும் தெரியும். விளங்கு. நீங்க இப்படியே போக மாட்டீங்களே? யா, பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஓகே தானே நடக்க. இயற்கை என்னும் இளைய கனி.
ஏறுறது ஓகே, திரும்ப இறக்க கொஞ்சம் கவனம் இருக்கு. அந்த ஐஸ் ஸ்டேஷன்
அதான். ஆ.
அந்த பறவைகள்.
இந்த மாதிரி போமே திரும்பி. ஆ போமே போங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.